இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையில் நடந்து வருகின்ற போர் முழு உலகையே அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. சமரசமற்ற, இரக்கமற்ற நிலைமைகள் மத்திய கிழக்கில் மேலோங்கி இருக்கின்றன. ஏழு நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து வரும் இந்த போர் உலகின் இயல்பு நிலைகளை பெரிதும் பாதித்திருக்கிறது. இதை மூன்றாம் உலகப் போரின் தொடக்கம் என்று சுட்டிக்காட்டி கூட பல தளங்களிலிருந்தும் கருத்துக்கள் எழுகின்றன. எனவே இஸ்ரேல் ஈரான் போரின் பின்னணி மற்றும் விளைவுகள் பற்றி நாம் அறிந்து கொள்வது அவசியமாகிறது. முதலில் இஸ்ரேலின் வரலாற்றை பற்றி பார்ப்போம். பல்லாயிரம் ஆண்டுகளாக அரேபியர்கள் வாழ்ந்து வந்த பாலஸ்தீன பகுதியை யூதர்கள் ஆக்கிரமித்து இஸ்ரேல் நாடு உருவாக்கப்பட்டது என்ற கருத்து பரவலாக உள்ளது. இதற்கு பதிலாக யூதர்களின் பூர்வீக நிலம் இஸ்ரேல் என்று கூறப்படும் கருத்தும் உள்ளது. உத்தியோகபூர்வமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இஸ்ரேல் நாடு உருவாக்கப்பட்டது. பாலஸ்தீனத்தில் யூதர்கள் நிலங்களை விலைக்கு வாங்கும் முயற்சிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்திலிருந்து தொடங்கின. யூத தலைவர்களில் தியோடர் ஹெலிஸ் இதற்கு தலைமை தாங்கினார். ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஏழில் சுவிட்சர்லாந்தில் முதலாவது யூத இரகசிய மாநாடு நடைபெற்றது. ஐரோப்பா மற்றும் ஏனைய நாடுகளில் வாழ்ந்த செல்வந்த கல்வித்துறையில் முன்னேறிய யூதர்கள் இணைந்து பாலஸ்தீனத்தில் நிலங்களை வாங்கி குடியேற ஆரம்பித்தனர். இதனால் பாலஸ்தீனியர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையில் மோதல்கள் ஏற்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரை இரண்டு தரப்புக்கும் இடையில் வன்முறைகள் நடந்தன. அதன் போது யூதர்களின் இரகசிய இராணுவ அமைப்புகள் பாலஸ்தீனியர்களை எதிர்த்து வெற்றி பெற்றன. ஆனால் யூதர்களின் நிலப்பகுதி தனி நாடாக அறிவிக்கப்படவில்லை. அதனால் இரண்டாம் உலகப் போரின் போது பிரித்தானியாவுக்கு ஆதரவான நிபந்தனைகளுடன் யூதர்கள் ஒப்பந்தம் செய்து கொண்டனர். உலகப் போரில் நேச நாடுகளின் வெற்றியை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஐக்கிய நாடுகள் சபை பாலஸ்தீனத்தை யூத நாடு, அரபு நாடு மற்றும் ஜெருசலேம் என்று மூன்று பகுதிகளாக கூறு போட்டது. ஐக்கிய நாடுகள் சபை முப்பது சதவீத யூதர்களுக்கு ஐம்பத்தி ஆறு சதவீத நிலத்தையும் எழுபது சதவீத பாலஸ்தீனியர்களுக்கு நாற்பத்தி மூன்று சதவீத நிலத்தையும் ஒதுக்கியது. அதன் பின் இஸ்ரேல் தன்னை பலப்படுத்திக் கொண்டு பிரித்தானியா மற்றும் அமெரிக்காவின் உதவியுடன் அரபு நாடுகளுக்கு மத்தியில் வலிமை மிக்க நாடாக வளர்ந்தது. தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல துறைகளிலும் முன்னேற்றம் கண்ட ஒரு நாடாக இஸ்ரேல் காணப்படுகின்ற போதிலும் அங்கு சியோனிச மத அடிப்படைவாதமும் யூத இனவாதமும் வேரூன்றி இருக்கிறது. தமது இருப்பை உறுதி செய்வதற்காகவும் விஸ்தரிப்பதற்காகவும் இஸ்ரேல் இரக்கமின்றி பல உயிர்களையும் காவு வாங்கிக் கொண்டிருக்கிறது.
இஸ்ரேலின் விஸ்தரிப்புவாதம் பாலஸ்தீனத்தை சுடுகாடாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. படுகொலைகளும் பட்டினி சாவுகளும் தொடருகின்ற அவலம் அங்கு நிலவுகிறது. மனித உரிமைகள் அடியோடு குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. சுதந்திர பாலஸ்தீனம் என்பது மறுக்கவே முடியாத நியாயமாகும். ஆனால் பாலஸ்தீனம் எனும் நாடு காசா என்ற சிறு பகுதியாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அநீதிக்கு எதிராக நேரடியாகவே களத்தில் நின்று எதிர்ப்பு தெரிவித்து வரும் ஒரு நாடாக ஈரான் இருக்கிறது. ஈரானின் வரலாற்றை பற்றியும் பார்ப்போம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே ஈரான் மிக பெரும் சக்தி வாய்ந்த நாடாக விளங்கி வருகிறது. வரலாற்றில் இந்நிலப்பரப்பு பாரசீகம் என அழைக்கப்படுகிறது. ஈரான் நாடானது ஐரோப்பா, ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா என்ற மூன்று கண்டங்களை இணைக்கும் முக்கிய இடத்தில் அமைந்துள்ளதால் இந்த மூன்று கண்டங்களுக்குமான பிரதான வர்த்தக வழிகள் இந்நாட்டின் ஊடாக செல்கின்றன. குறிப்பாக ஈரானுக்கு தெற்கேயுள்ள கடல் வழியாக உலக வர்த்தகத்தின் இருபது சதவீதம் நடைபெறுகிறது. பாரசீகத்தில் முதலில் மக்கள் சொராஸ்ட்ரியம் என்ற மதத்தையே பின்பற்றி வந்தனர். அரேபியரின் ஆக்கிரமிப்பின் பின் இஸ்லாம் மதம் பரவியது. இந்நாட்டின் வர்த்தக பாதையை அரேபியர் கைப்பற்றியதை தொடர்ந்து பல நாடுகளும் ஈரானை தம்வசப்படுத்த காலங்காலமாக முயற்சித்து வருகிறது. ஆனால் இறுதியில் தோல்வியையே சுமக்க நேரிடுகிறது. இரண்டாம் உலக மகா யுத்தம் நடைபெற்ற வேளையில் ஈரான் ஜெர்மனுக்கு ஆதரவாக செயற்பட்டது. அந்த சமயம் ஐரோப்பிய நாடுகள் பலவற்றை வீழ்த்திய ஹிட்லரின் படை சோவியத் ரஷ்யாவுடன் போரில் ஈடுபட்டு வந்தது. ஆகவே ஜெர்மனியை தோற்கடிப்பதற்காக பிரித்தானியாவும் அமெரிக்காவும் ஆயுதங்களையும் மருந்துகளையும் ஈரான் ஊடாகவே ரஷ்யாவுக்கு அனுப்பி வைத்தது. ஆனால் ஈரான் ஜெர்மனிக்கு இடம் கொடுத்துவிடும் என்ற காரணத்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓராம் ஆண்டு பிரித்தானியாவும் ரஷ்யாவும் இணைந்து ஈரானை தாக்கி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறில் தான் ரஷ்ய படை ஈரானை விட்டு வெளியேறியது. இருந்தாலும் ஈரானில் கம்யூனிஸ்ட் கட்சி வேகமாக வளர்ந்து வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பிரதமராக பதவியேற்ற மேற்கத்தைய நாடுகளின் தலையீடுகளுக்கு எதிராகவிருந்த மொஹமட் மோசடே ஈரானில் அமைக்கப்பட்டிருந்த பிரித்தானியாவின் சொத்தாகவிருந்த ஏங்கலோ ஈரானியன் ஆயில் கார்பரேஷனை அரசுடைமையாக்கினார். அதை அடுத்து அமெரிக்காவும் பிரித்தானியாவும் இணைந்து சிஐஏயின் உதவியுடன் ஈரானில் ஆட்சி கவிழ்ப்பை ஏற்படுத்தின. தமக்கு ஏற்றவர்களை தலையாட்டி பொம்மைகளாக அதிகாரத்தில் இருத்தின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் ஈரானில் ஷியா புரட்சி ஏற்படும் வரை அந்த நாடு அதுவரையில் அமெரிக்காவுடன் நட்பு பாராட்டியது.
போர் ஆயுதங்கள், போர் விமானங்களை அமெரிக்காவிடமிருந்து பெற்றுக்கொண்டது. இஸ்ரேலுக்கும் முழுமையான ஆதரவை வழங்கியது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது சியா புரட்சி மத்திய கிழக்கு அரசியலை திருப்பி போட்டுவிட்டது. அதாவது எந்த ஒரு நாடுடனும் இணையாது இஸ்லாமிய நாடாக ஈரானை உருவாக்க வேண்டும் என்று இமாம் கொமைனி தெரிவித்தார். மக்களை அணி திரட்டினார். இப்படியாகத்தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இருந்தாலும் இந்த நாடும் இஸ்லாம் மதத்தை முதன்மைப்படுத்தியே முன்னகர்ந்தது. இமாம் கொமைனியின் ஆட்சி காலத்தை காட்டிலும் அதற்கு முன்னர் ஓரளவிற்கு பெண் சுதந்திரமும் உரிமைகளும் காணப்பட்டன. இமாம் கொமைனி ஆட்சிக்கு வந்தவுடன் இஸ்ரேலுடன் இருந்த நட்பை முறித்துவிட்டு பாலஸ்தீனத்திற்கு முழு ஆதரவை வழங்கினார். ஈரானின் முக்கியமான எதிரியே இஸ்ரேல்தான் என்று அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதற்கு பின்னர்தான் ஈரானுக்கு எதிரான இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் பகை தோற்றம் பெற்றன. ஏகாதிபத்தியத்தை தைரியமாக எதிர்த்து நிற்கும் ஒரு நாடாக ஈரான் உருவானது. இருபதாம் நூற்றாண்டில் எண்ணெய் வளமும் இயற்கை எரிவாயும் ஈரானில் உள்ளதை கண்டுபிடித்ததை தொடர்ந்து அந்த நாடு வேகமாக முன்னேறியது. உலகத்தின் பதினைந்து சதவீத இயற்கை எரிவாயுவும் பத்து சதவீத எண்ணெய் வளமும் ஈரானிடம்தான் காணப்படுகிறது. எனவே தமக்கான அரசியல் கலாச்சாரத்துடன் ஈரான் தனித்து விளங்குவதோடு முன்னேறி வருகிறது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நேரடி போர் ஆரம்பிப்பதற்கு முன்னரே பல வருடங்களாக வன்முறைகளும் தாக்குதல்களும் இடையிடையே நடைபெற்று வந்துள்ளன. இவை பெரும்பாலும் மாற்று முகவர் தாக்குதல்கள், ப்ராக்ஸி அட்டாக்ஸ், சைபர் தாக்குதல்கள் மற்றும் சில நேரங்களில் நேரடி விமான தாக்குதல்கள் ஆகியவையாக இருந்தன. ஜூலை இரண்டாயிரத்தி இருபதில் ஈரானின் நதான்ஸ் அணு நிலையம் மீது ஒரு சைபர் தாக்குதல் நடந்தது. ஸ்டக்ஸ்நெட் எனப்படும் கணினி வைரஸால் மேற்கொள்ளப்பட்டது. ஈரான் இதற்காக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவை குற்றம் சாட்டியது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஈரானின் இஸ்பஹான் நகரத்திலுள்ள ஆயுத தொழிற்சாலைகள் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. இது இஸ்ரேலால் நடத்தப்பட்டது என நம்பப்படுகிறது. இஸ்ரேல் இதனை அதிகாரப்பூர்வமாக ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் சர்வதேச ஊடகங்கள் இதன் பின்னணியில் இஸ்ரேல் இருப்பதாகவே தெரிவித்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் முதலாம் தேதி இஸ்ரேல் சிரியாவின் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் தூதரக கட்டிடத்தை விமானம் மூலம் தாக்கி ஈரானின் மூத்த இராணுவ அதிகாரிகளை கொன்றது. இதற்கு பதிலாக ஏப்ரல் பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் ஈரான் ஏராளமான ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை இயக்கி இஸ்ரேல் மீது ஒரு பெரிய பதில் தாக்குதலை நடத்தியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் ட்ரூ ப்ரோமிஸ் இரண்டு என்ற பெயரில் ஈரான் ஏறக்குறைய இருநூறு ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேல் மீது ஒரே நேரத்தில் ஒருங்கிணைந்த தாக்குதலை நடத்தியது. இவை இஸ்ரேலின் முக்கிய மூலதன மற்றும் இராணுவ தளங்களை இலக்காக்கின. எனினும் இஸ்ரேலின் உயர்தர பாதுகாப்பு அமைப்பான அயன் டோம் தடுப்பு முறை பெரும்பாலான தாக்குதல்களை வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தியது. பிரெடட்டரி ஸ்பேரோ என்ற பெயரில் செயற்பட்டு வந்த ஒரு முன்னணி ஹேக்கர் குழு ஈரானின் வங்கிகள், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் இராணுவத்துடன் தொடர்புடைய தொழிற்சாலைகள் மீது பல்வேறு முக்கியமான சைபர் தாக்குதல்களை நடத்தியது. இந்த தாக்குதல்கள் ஈரானின் உள்ளக விவகாரங்களில் பெரும் இடையூறுகளை ஏற்படுத்தின. சர்வதேச புலனாய்வு ஊடகங்கள் இந்த ஹேக்கர் குழு இஸ்ரேலுடன் நெருக்கமான தொடர்பு கொண்டிருக்கலாம் என தெரிவித்தன. இந்த பின்னணியிலும் கூட பாலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலின் கொடூர தாக்குதலுக்கு எதிராக ஈரான் தொடர்ந்தும் குரல் கொடுத்து வந்தது. இவ்வாறு இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை முப்பத்தி ஓராம் திகதி ஹமாஸ் தலைவரான இஸ்மாயில் ஹனியா ஈரானின் டெஹ்ரானில் இஸ்ரேலின் மொசாட் அமைப்பின் மூலம் நடத்தப்பட்ட தாக்குதலில் கொல்லப்பட்ட விடயம் மேலும் சிக்கலை தீவிரப்படுத்தியது. இந்த தாக்குதல் ஹமாஸுக்கும் ஈரானுக்கும் இடையேயான உறவையும் கடுமையாக பாதித்தது. ஈரான் பாதுகாப்பு அமைப்புகள் இக்கொலையை கண்டித்து விசாரணைகளை நடத்தியது. இஸ்ரேல் இதற்கான பொறுப்பை ஒப்புக்கொண்டதால் மத்திய கிழக்கில் பதற்ற நிலை தோன்றியது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மற்றும் ஜூன் மாதங்களில் இஸ்ரேல் காசா மீது நடத்திய விமான தாக்குதல்களில் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதை கண்டித்து ஈரான் கடுமையாக விமர்சித்தது. ஈரான் வெளியுறவுத்துறை இஸ்ரேலின் நடவடிக்கைகளை மனித உரிமை மீறல்கள் என்றும் போர்க்குற்றங்களாகவும் அறிவித்ததுடன் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேலுக்கு வழங்கும் ஆதரவையும் கண்டித்தது. மேலும் இஸ்ரேலின் இந்த இரக்கமற்ற தாக்குதல்களுக்கு கடுமையான விளைவுகள் ஏற்படும் என எச்சரித்தது. இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்றிணையுமாறும் பல நாடுகளுக்கு அழைப்பு விடுத்தது. இதையடுத்து போர் மூண்டது, உலகம் கிடுகிடுத்தது. ஈரான் தனது அணு திட்டத்தை உடனடியாக நிறுத்தி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட அணுசக்தி ஒப்பந்தத்தில் மீண்டும் இணைய வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் பதிமூன்றாம் திகதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தினார். மேலும் இந்த நிபந்தனைகளை அறுபது நாட்களுக்குள் ஏற்காவிட்டால் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். ஈரான் இதை திட்டவட்டமாக மறுத்தது. கூட்டு விரிவான செயல் திட்டம் எனப்படும் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி பதினைந்து ஜூலை பதினான்காம் திகதி ஈரான் மற்றும் பி ஃபைவ் பிளஸ் ஒன் நாடுகளான ஐக்கிய America, England, France, China, Russia, Germany இடையே மேற்கொள்ளப்பட்டது. இதில் ஐரோப்பிய ஒன்றியம் ஒருங்கிணைப்பாளராக செயற்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஈரான் தனது அணு ஆயுத வளர்ச்சி நடவடிக்கைகளை குறைத்து அவற்றை சர்வதேச கண்காணிப்புக்குள் கொண்டுவர ஒப்புக்கொண்டது. இதற்கு பதிலாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ஈரான் மீது விதித்திருந்த பொருளாதார மற்றும் நிதி தடைகள் சிலவற்றை தளர்த்தின. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மே மாதத்தில் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஒப்பந்தம் ஈரானை போதிய அளவில் கட்டுப்படுத்தவில்லை என குற்றம் சாட்டி ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறினார். மேலும் ஈரான் இரகசியமாக அணு ஆயுத முயற்சிகளில் ஈடுபடுவதாகவும் தெரிவித்தார். இதனை அடுத்து மீண்டும் ஈரான் மீது அமெரிக்கா கடுமையான பொருளாதார தடைகளை விதித்தது. அதன் பின்னர் ஈரான் அந்த ஒப்பந்தத்தின் நிபந்தனைகளிலிருந்து தாமாகவே விலகத் தொடங்கியது. இப்போது அந்த ஒப்பந்தத்தில் இணையுமாறு வலியுறுத்திய டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு காலக்கெடு கொடுத்திருந்தார். ஆனால் ஈரான் அதற்கு உடன்படவில்லை. இவ்வாறான பின்னணியிலேயே சரியாக அறுபது நாட்கள் முடிவுற்றவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் பதிமூன்றாம் திகதி ஆபரேஷன் ரைசிங் லயன் என அழைக்கப்பட்ட இரகசிய இராணுவ நடவடிக்கையின் கீழ் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை தொடங்கியது. இந்த தாக்குதலின் முக்கிய இலக்குகள் நத்தன்ஸ் மற்றும் போர்ட்டோ ஆகிய ஈரானின் முக்கிய அணு ஆய்வு மற்றும் செறிவூட்டல் தளங்களாக காணப்பட்டன. அதுபோலவே ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படைகளின் உயர் அதிகாரிகள் மற்றும் முக்கிய அணு விஞ்ஞானிகள் மீதும் குறிவைக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையில் மிக உயர்ந்த பதவியில் இருந்த தளபதி ஹொசைன் சலாமி என்பவரும் அணு ஆய்வுகளில் ஈடுபட்டு வந்த மிக முக்கியமான ஆறு விஞ்ஞானிகளும் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் குறித்து கருத்து தெரிவித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, ஈரானின் அணு ஆயுத அபாயத்தை முறியடிக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம், இது இஸ்ரேலின் பாதுகாப்புக்கு அவசியம் என்று தெரிவித்தார். ஈரான் குறுகிய காலத்தில் அணுகுண்டுகளை உருவாக்குவதாகவும் இஸ்ரேல் அதற்கு அனுமதி தரமாட்டாது என்றும் நெதன்யாகு எச்சரித்தார். இஸ்ரேலின் பாதுகாப்பு தொழில்நுட்பத்தின் உச்ச சாதனையாக விளங்கும் அயன் டோம் அமைப்பு ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதம் துல்லியத்துடன் எதிரி ஏவுகணைகளை வானிலேயே முற்றிலும் அழிக்கும் திறனை கொண்டது. இதன் மூலம் இஸ்ரேல் தன்னை சுற்றியுள்ள அச்சுறுத்தல்களுக்கு எதிராக ஒரு பலத்த பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கியுள்ளது. அதற்கு பதிலடியாக ஈரானின் ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கின. இதையடுத்து இரு நாடுகளின் தாக்குதலும் வீரியம் கண்டது. ஈரான் தலைமை மதகுரு அயதுல்லா அலி கமேனியை உயிருடன் விடமாட்டோம் என இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். அயதுல்லா அலி கமேனியை கொன்றுவிட்டால் இந்த மோதல் முழுவதும் முடிந்துவிடும் என்று இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியிருக்கிறார். எங்களால் கமேனியை எளிதாக கொல்ல முடியும், அவர் எங்கு மறைந்திருக்கிறார் என்பது எங்களுக்கு தெரியும், ஆனால் எனக்கு அதைவிட மேலான திட்டம் உள்ளது என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இவற்றுக்கு பதிலளித்த ஈரான் தலைமை மதகுரு அயதுல்லா அலி கமேனி, போர் தொடங்கிவிட்டது, பயங்கரவாத சியோனிச ஆட்சிக்கு நாம் வலுவான பதிலடி கொடுக்க வேண்டும், சமரசத்துக்கு இனி வாய்ப்பில்லை, சியோனிஸ்டுகளுக்கு நாங்கள் கருணை காட்டவே மாட்டோம் என்று எச்சரித்திருக்கிறார்.
இந்த நிலையில் இஸ்ரேலும் தாக்குதலில் இருந்து பின்வாங்குவதாக இல்லை. அதிநவீன விமானங்களையும் ஆயுதங்களையும் பாதுகாப்பு கவசங்களையும் பயன்படுத்தி வருகிறது இஸ்ரேல். ஈரானும் இஸ்ரேலை நோக்கி சாறை சாறையாக ஏவுகணைகளை ஏவிவிட்டுக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய உளவுத்துறை மையத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் முதன்முறையாக ஒரு புதிய கண்டறிய முடியாத ஏவுகணையை பயன்படுத்தியதாக ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருந்தது. புது புது ஏவுகணைகளையும் இப்போது ஈரான் பரிசீலித்து பார்க்கிறது. இந்த தாக்குதல் மேலும் பத்து நாட்களுக்கு தொடர்ந்தால் இஸ்ரேல் பலவீனமடைந்துவிடும் என்று அறிக்கைகள் வெளிவந்திருக்கின்றன. எனவே இந்த போரில் அமெரிக்காவும் களமிறங்கும் என்று நம்பப்படுகிறது. அதுபோலவே அமெரிக்காவும் தற்போது தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. அமெரிக்காவும் களமிறங்கி இருப்பதால் இது உலகப் போருக்கு வழி சமைத்துவிடும் என்று பலரும் அஞ்சுகின்றனர். எனவே பாரிய உலக அழிவு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றே நாங்களும் பிரார்த்திக்கிறோம். ஏனென்றால் போர் என்பது பேரழிவையே பரிசாக தந்துவிடுகிறது. பெரும் பள்ளத்தாக்குகளையும் சவக்குழிகளையும் தோண்டிவிடுகிறது. சிறு பிள்ளைகளை சுட்டெரித்து விடுகிறது. சாதாரண மக்களை கொத்து கொத்தாக அழிக்கிறது. பஞ்சத்தையும் பட்டினியையும் ஏற்படுத்தி விடுகிறது. உலக பொருளாதாரத்தை சீர்குலைத்து விடுகிறது. அழிக்கும் கருவிகளை புனிதமாக்கி விடுகிறது. அழிவுகளை கொண்டாட வைக்கிறது. மனிதத்தை மறக்கடிக்க செய்து விடுகிறது. எனவே சாதாரண மனிதனுக்கு எதிரியாகவே இந்த போர் இருக்கிறது. ஏனென்றால் சாதாரண மனிதனால் போர் உருவாக்கப்படவில்லை. அவன் போரை காதலிக்கவும் இல்லை. இருந்தாலும் இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் தாக்குதல் வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையகத்தில் உண்டு என்பதை நிரூபித்திருக்கிறது. அதேவேளை ஒரு நாட்டை அச்சுறுத்தி மண்டியிட வைக்கின்ற ஏகாதிபத்திய கலாச்சாரத்தை எதிர்த்து நிற்கின்ற வலிமையான புது உலகு பிறந்துவிட்டது என்பதையும் பறைசாற்றுகிறது. அதாவது இனிவரும் உலகை சண்டித்தனத்தை கொண்டு எவராலும் வழிநடத்த முடியாது, அடக்கியாளவும் முடியாது. எனவே மாபெரும் விடுதலைக்காக தன்னையே அர்ப்பணிக்க ஈரான் என்று களமிறங்கியிருப்பதாகவே இன்றைய போர் எமக்கு தெளிவுபடுத்துகிறது. இருந்தாலும் இந்த உலகுக்கு சமாதானமும் அமைதியுமே உடனடியாக தேவைப்படுகிறது. நன்றி.